வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரிசி விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். தற்போதைய அரசாங்கத்தில் வாகன இறக்குமதி தீர்மானத்தின் நிலை. இராணுவ புலனாய்வு கட்டமைப்பில் மாற்றத்தை தாமதப்படுத்தும் அனுர. தனியார் வங்கியொன்றில் பரிசுகள் தருவதாக பெருந்தொகை பண மோசடி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. நாட்டில் வரி செலுத்துவோருக்கு முக்கிய அறிவிப்பு. தனது பாதுகாப்பிற்காக விசேட பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கோரி ரணில் கடிதம். குற்றம் சுமத்தப்பட்டால் கடுமையான நடவடிக்கை, அரசு அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்த புதிய அரசு. தொடர்வன விரிவான செய்திகள். அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையின் கீழ் சந்தைக்கு அரிசியை விநியோகிக்க பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் தீர்மானித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரளிய கூட்டுறவு வர்த்தக தலைவர் டட்லி ஸ்ரீசேன இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நிபுண மற்றும் நிவரத்ன வர்த்தக தலைவர்களுடன் கலந்துரையாடியதாகவும் அவர்கள் இதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி நாட்டிற்குள் முன்னெடுக்கும் வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் நேற்று முதல் அனைத்து அரிசி வகைகளையும் அரசின் கட்டுப்பாட்டு விலையின் கீழ் சந்தைக்கு விநியோகிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கம் வாகன இறக்குமதி தடையை படிப்படியாக நீக்குவதற்கு வழிவகுத்த நிதி நிலைமைகள் அந்த அரசாங்க மாற்றத்திற்கு பின்னரும் மாறாமல் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க வலியுறுத்தியுள்ளார். தேவையான தொழில்நுட்ப பகுப்பாய்வுகளை நடத்தியதன் பின்னரே முன்னைய அரசாங்கம் பரிந்துரைகளை வழங்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி 2025 பிப்ரவரி 1ஆம் தேதிக்குள் தனியார் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை முழுமையாக தளர்த்துவதற்கான திட்டங்களை முந்தைய நிர்வாகம் அறிவித்திருந்தது. நிதி நிலைமைகள் எதிர்பாராத பாதையில் தொடருமானால் தீர்மானத்தை தக்க வைத்துக் கொள்வது சாத்தியமாகும் என நந்தலால் வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் வாகன இறக்குமதி தொடர்பான இறுதி முடிவு தற்போதைய நிதி அமைச்சகத்தினுடையது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இராணுவ புலனாய்வு கட்டமைப்பில் மாற்றத்தை தாமதப்படுத்தும் நடவடிக்கையில் புதிய அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வல்லரசு நாடுகளை பொறுத்தவரையில் அனுரவின் அரசாங்கத்துடன் ஒன்றிணைந்து செயற்பட முயற்சித்து வருகின்றன. இருப்பினும் சீனாவினை புறம் தள்ளி இந்தியாவுடன் பயணிப்பதென்பது நடக்காத காரியமாகும். சீனாவினை முதலில் நம்பி இந்த அரசாங்கம் பயணிக்குமானால் பெரும் ஆபத்தை சந்திக்க நேரிடும் என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே வெளிநாடுகளின் புலனாய்வு கட்டமைப்புகளை முதலில் கண்காணிப்பதன் மூலம் சிறந்த மாற்றத்திற்கான அரசாங்கமாக செயற்பட முடியும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் உலக நாடுகளுக்கு மாற்று கருத்துக்களை வெளியிட்ட தமிழ் சமூகம் 2009க்கு பின்னர் தென்னிலங்கை அரசியலோடு இணைந்து செயற்படுவதாக தொடர்ச்சியாக அறிவித்து வருகின்றனர். இவ்வாறான பின்னணியில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கில் கோட்டபாய ராஜபக்சவிற்கு அளித்த வாக்குகளை விட அனுரகுமாரவிற்கு செலுத்தப்பட்ட வாக்குகள் குறைவாகவே காணப்படுகின்றன. தமிழ் மக்கள் கடந்த காலத்தில் வெளியிட்ட மாற்று கருத்துக்களை பின்பற்றி தற்போது புதிய அரசாங்கம் அரசியல் நகர்வுகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தனியார் வங்கியொன்றின் ஆண்டு நிறைவுக்கு பரிசுகள் தருவதாக விளம்பரம் செய்து 2 மில்லியன் ரூபாவிற்கும் மேல் மோசடி செய்த வெளிநாட்டு பிரஜைகள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நாட்டில் தனியார் வங்கி ஒன்றின் ஆண்டு நிறைவை முன்னிட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக கடந்த சில நாட்களாக முகப்புத்தகத்தில் விளம்பரங்கள் வெளியிடப்பட்டிருந்தன. விளம்பரங்களை பார்க்கும் நபர்களின் வங்கு கணக்குக்கு தகவல் உட்பட பல தனிப்பட்ட தகவல்கள் அதில் இணைக்கப்பட வேண்டும். இவ்வாறு பிரவேசிக்கும் நபர்களின் வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்பட்ட பணத்தை ஒரு குழுவினர் மோசடி செய்வதாக முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி விசாரணைகளை மேற்கொண்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் உணவட்டுன பிரதேசத்தில் இருந்து இந்த மோசடி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதனை கண்டுபிடித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த விசாரணை அதிகாரிகள் 2 பேரை கைது செய்துள்ளனர். கைதான இருவரும் உக்ரைன் பிரஜைகள் என்பது தெரிய வந்துள்ளது. கடந்த 5 நாட்களுக்கு முன்னர் இலங்கைக்கு வந்துள்ள இவர்கள் டெலிகிராம் குழு ஒன்றின் ஊடாக இந்த மோசடி செயலை மேற்கொண்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இறுதி வருமான வரியை செலுத்துதல் தொடர்பில் வரி செலுத்துவோருக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் 2023 மற்றும் 2024 மதிப்பீட்டு ஆண்டுக்கான இறுதி வருமான வரியை செலுத்தல் மற்றும் தவறுகையில் உள்ள வரியை செலுத்தி முடித்தல் தொடர்பில் விளக்கம் அளித்துள்ளது. இதேவேளை இலங்கை மத்திய வங்கி கொள்கை வட்டி விகிதங்களான துணை நெல் வைப்பு வசதி வீதத்தினையும் மற்றும் துணை நெல் கடன் வழங்கல் வசதி வீதத்தினையும் தற்போதைய மட்டத்திலேயே பேணுவதற்கு தீர்மானித்துள்ளது. குறித்த விடயம் இலங்கை மத்திய வங்கியின் சமீபத்திய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி துணை நெல் வைப்பு வசதி வீதம் மற்றும் துணை நெல் கடன் வழங்கல் வசதி வீதத்தினையும் முறையே 8.25% மற்றும் 9.25% பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் செயலாளருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பாதுகாப்பு குறித்து கடிதம் ஒன்றினை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது பாதுகாப்பிற்காக பாதுகாப்பு பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கோரி ரணில் விக்ரமசிங்க இந்த கடிதத்தினை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி அந்த கடிதத்தில் ரணில் விக்ரமசிங்க கோரிய பாதுகாவலர்களின் எண்ணிக்கை 163 ஆகும். மேலும் 15 சமையல்காரர்கள், 6 மருத்துவ அதிகாரிகள், ஒரு கணனி மற்றும் பிரிண்டர் ஆகியவையும் கோரப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்கள் அகற்றுவதாக தற்போதைய ஜனாதிபதி உறுதியளித்துள்ள சூழலில் ரணில் விக்ரமசிங்க இந்த கடிதத்தினை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தயங்கப் போவதில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் கண்டியில் அஸ்கிரிய பீடாதிபதியை தரிசனம் செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எங்கள் ஆட்சியில் யாரேனும் குற்றம் சாட்டப்பட்டால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம். நாங்கள் ஏற்கனவே நேர்மறையான மாற்றங்களை செய்து வருகிறோம். இதுபோன்ற மாற்றங்கள் தொடரும். குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் சிலர் மீது ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளியிலிருந்து அரச ஊழியர்களை அழைத்து வர முடியாது. இருப்பவர்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தினால் வழங்கப்படும் அனைத்து நியமனங்களுக்கும் அரசாங்கமே பொறுப்பு கூறும் என்றும் தெரிவித்துள்ளார். அரிசி விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். தற்போதைய அரசாங்கத்தில் வாகன இறக்குமதி தீர்மானத்தின் நிலை. இராணுவ புலனாய்வு கட்டமைப்பில் மாற்றத்தை தாமதப்படுத்தும் அனுர. தனியார் வங்கியொன்றில் பரிசுகள் தருவதாக பெருந்தொகை பண மோசடி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. நாட்டில் வரி செலுத்துவோருக்கு முக்கிய அறிவிப்பு. தனது பாதுகாப்பிற்காக விசேட பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கோரி ரணில் கடிதம். குற்றம் சுமத்தப்பட்டால் கடுமையான நடவடிக்கை, அரசு அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்த புதிய அரசு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.